கழிவுநீர் தொட்டியில் கிடந்த பெண் எலும்புக்கூடு மயிலாடுதுறையில் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பதநெருப்பு கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வீட்டின் கழிவுநீர் தொட்டியில் பெண்ணின் எலும்புக்கூடு கண்டெடுப்பு. போலீசார் தீவிர விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே செம்பதநெருப்பு கிராமத்தில் நாங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த கேசவன் என்பவர் கடந்த 3 வருடங்களாக புதிய வீடு கட்டி வருகிறார். இந்நிலையில் வீட்டினருகே சிறுவர்கள் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருக்கும் போது பந்து புதிதாக கட்டப்பட்ட வீட்டினுள் விழுந்துள்ளது. சிறுவர்கள் பந்தை தேடி புதிய வீட்டுக்கு சென்றபொழுது அங்கு கழிவுநீர் தொட்டியில் பார்த்துள்ளனர். அப்போது அதில் எலும்புக்கூடுகளை கண்டச்சம் அடைந்து கிராம மக்களிடம் தெரிவித்தனர். தகவல் அறிந்த கிராம மக்கள் சம்பவம் குறித்து பாகசாலை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதன் அடிப்படையில் இறந்தது யார்? தொட்டியில் தவறி விழுந்து இறந்தாரா அல்லது வேறு எங்கேயும் கொலை செய்யப்பட்டு எலும்புக்கூடு இங்கு வீசப்பட்டுள்ளதா என்ற கோணத்திலும் பாகசாலை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 3 ஆண்டுகளாக கட்டப்பட்டு வரும் வீட்டின் கழிவறையில் பெண்ணின் எலும்புக்கூடுகள் கிடக்கும் சம்பவம் அப்பகுதி மக்கள் இடையே பரபரப்பை ஏற்பட்டுள்ளது.